வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரையிசையில வந்து பல பாடல்களை பாடி குடிகட்டி பறந்தவங்க இருக்கிற பட்சத்துல ஒரு சில பாடல்களை மட்டுமே பாடி அவங்களும் புகழின் உச்சத்துக்கு போன பல பாடகர்கள் இருக்காங்க. ஆனா அந்த பாடகர்கள் யாருன்னு பலருக்குமே தெரியாது. ஆனா பாடல்களை எல்லாருமே நம்ம கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட பாடகர்களை தான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவில் அது சார்ந்த ஒரு பாடகரை பத்தி பார்க்க போறோம். இந்த பாடலை எல்லாருமே கேட்டு ரசிச்சிருப்போம். 80s 90ஸ்ல வந்து வானொலிகளில் ஒலிக்காத இடங்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மதிய நேரங்களில் பல இடங்களில் வந்து ஒளிபரப்பப்பட்ட ஒரு அருமையான பாடல். இந்த பாடலினுடைய ஹம்மியை மட்டும் கேளுங்க, இந்த பாடல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். சார் நண்பர்களே, இந்த ஹம்மியை கேட்டிருப்பீங்க. இந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி உங்களால் சட்டுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல இந்த பாட்டை கேட்ட மாதிரி ஒரு ஞாபகம் உங்களுக்குள்ள வந்து போகும். ஆனால் சட்டுன்னு இந்த பாட்டை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த ஹம்மியை வச்சு நான் இந்த பாட்டை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல மறந்துடாம பதிவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய இசை ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோவை பார்த்து கமெண்ட்டை பார்க்குற மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சார் நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான ஒரு பாடல். இந்த பாடலினுடைய முதல் வரியை இப்போ நீங்க கேளுங்க.
நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு.
என்ன நண்பர்களே, பாடல் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிகவும் ஒரு அருமையான ஒரு பாடல், பல இடங்கள்ல நம்ம கேட்டு ரசிச்ச பாடல். ஆனா இந்த பாடலை பாடினது யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த பாடல் வந்து ஒலிக்காத இடமே கிடையாது. அதுவும் வானொலிகள்ல அதிகமா ஒலிச்சிருக்கு. இந்த பாட்டை கேட்டாலே ஒரு தனி மயக்கமே வரும். இந்த பாடலுடைய வரிகள் அந்த அளவுக்கு வந்து மெய்சிலிருக்க வைக்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. நினைத்தது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு அப்படிங்கிற இந்த பாட்டு.
நடப்பது நலமாகும் நான் இருந்தால்
இது பல்லவி மட்டும் இல்ல, சரணத்திலுமே வந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த பாடலை பாடினது யாருன்னு சொல்லாமலே இழுத்துக்கிட்டே போறியாடா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இந்த பாடலை பாடினது வேற யாரும் இல்ல, ML ஸ்ரீகாந்த் அவர்கள்.
தேன் சுவை தமிழ் பேசி தெம்மாங்கு இசை.
அவர் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. இவரோட சேர்ந்து வாணி ஜெயராம் அவர்களும் பாடியிருக்காங்க. இது என்ன படம் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் உங்களுக்கு வரலாம். இந்த படப்பெயரே வந்து நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா இந்த படம் வந்து அவ்வளவா பிரபலம் ஆகல அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இந்த படத்துல விஜயகுமார், ராஜ் கோகிலா இருவரும் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து பெருசா வெளியில பேசப்படல அப்படின்னாலும் இந்த பாட்டு வந்து எல்லா பக்கமும் பரவலா பேசப்பட்ட ஒரு பாடல். இந்த பாட்டினுடைய சரணத்துல ஒரு பகுதியை கேளுங்க.
காதல் கவி பாடு.
காலமெல்லாம் உறவ
இந்த படம் 1976 ஜனவரி 30 வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படத்தை DS Dandapani அவர்கள் வந்து இயக்கம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் உடுமலை AS மணி, திருமூர்த்தி ஆகியோர் தயாரிச்சிருந்தாங்க. இவர் தமிழ்ல பல பிரபலமான பாடல்கள் கொடுத்திருந்தாலும் இந்த ஒரு பாட்டுக்கு இணையா வந்து எந்த ஒரு பாடலுமே அவர் போடல அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
தனிமை உனக்கேது?
தாங்கும் என.
இந்த பாடலை பொறுத்த வரையில எத்தனை முறை கேட்டால் வந்து நமக்கு சலிப்பு தட்டாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவ்வளவு ஒரு இனிமையான ஒரு பாடல். நிறைய பேர் வந்து இது யார் வாய்ஸா அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து கேட்டிருக்காங்க. எனக்குமே அந்த தேடல் இருந்துச்சு. அந்த தேடலினுடைய முடிவுல தான் இந்த பாடலை பாடினவர் M.L. ஸ்ரீகாந்த் அவர்கள் அப்படின்றத தெரிஞ்சு இந்த படத்துக்கு இவருமே இசையமைச்சிருந்தாரு. இசையமைத்து பாடிய இவருடைய பாடல் தான் இந்த பாடல்.
நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு.
சார் நண்பர்களே, M.L. ஸ்ரீகாந்த் அவர்களுடைய குரல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, அவருடைய தேடல்கள் உங்களுக்குள்ளே இருக்குன்னா, அவர் இசையமைத்த பல படங்கள் இருக்கு. அந்த படங்கள் எல்லாமே வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல வந்து M.L. ஸ்ரீகாந்த் பற்றி அந்த பாடல் சம்பந்தமான ஏதாவது தகவல்களை வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட்ல கொடுங்க. ஏன்னா நம்ம பண்ற நிறைகளை விட நம்ம பண்ற குறைகளை தான் வந்து நிச்சயமா நீங்க சுட்டி காட்டணும். சார் நண்பர்களே, அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இந்த மாதிரி ஒரு பாடல்கள் மட்டுமே பாடி பிரபலமான பல பேரை பத்தி பார்க்க போறோம். அதுல உங்களுக்கு பிடிச்ச பிரபலம் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அவங்கள பத்தின பயோகிராஃபியை அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பகிர்ந்துக்கலாம். நன்றி நண்பர்களே. இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.